நினைக்கிறேன்.
நீ பேய் மாதிரி இருக்கிறதுனால அந்த பேய் ஓடுது.
நான் சாமியார் சனா மசரை விரிச்சு விட்டுருக்கேன் பாத்தீங்களா? ஏன் ஒவ்வொரு மசூருக்கும் ஒவ்வொரு பேயை நான் அடக்குவேன். எதை காட்டு சரவணா, ரொம்ப நீ எழுத்து பேசிக்கிருக்க, திடீர்னு எரிஞ்சூரிய பாத்துக்க. கூலசாமி
ஒரு சின்ன கேள்வி.
என்ன?
எனக்கு பொண்டாட்டி மூணு, வச்சிருக்கிறது ஏழு. அது இலையாதாரம் சும்மா அணைய மாட்டேன்றா. அதை எப்படியா சேர்த்து விடுறதுக்கு வழிபாருவே?
நான் உனக்கு சாமியார் வந்தானா புறக்கரோட பார்க்கணும். எத்து சதக்குண்டு காட்டு வந்து தள்ளு பார்க்க உனக்கு. கூலசாமி இங்க வாயா, உனக்கு ஆறு கொடுக்க போறேன். இங்க வா. இங்க நோண்டல நோட்ட வர, உள்ள வா.
அவனு அவனே ஓயப்பி வாங்குறேன், அவனுக்கு இன்னுமே அருள் அருளை வாக்கு என்ன?
ஓம் கிரீம் ஓம்
இவன் முந்தித்தானடா.
இதோட உன்னைய பிடிச்ச வந்து குத்துறா குத்துற குத்துறியா ஆறுத்து புரிய பாத்துக்க.
ஜெய் ருத்ரா வாடா.
சாமியை லேசு பட்டல கிடைக்காத. ஆத்தா உக்கிரத்தோட ஆத்தால அழைக்க போறேன். யார் யார் கூட்டத்துல பெண்கள் புள்ள பக்கத்துல தூங்குறவளை எழுப்பிடுத்தா எழுப்பிடுங்க. எந்திரிக்கிற பச்சை சேலை எந்திரி, மணியை கூட திடீர்னு எரிஞ்சுருவேன்.
ஏய், ஆம்பளை படத்துக்கான தான் நீ போய் தட்டி தட்டி
எந்திரிட்டா உக்காந்துரு. ஒப்ப மேல வகுத்தாலா போகும்போது விடிய காலம். எந்திரிச்சு ஒழுக்கமா உட்காந்துரு. உட்கார்ந்த பெண்ண ஓம் கிரீம் பச்சை சேலை எந்திரி. ஒப்ப மகள சவுடான் பசரா படுத்துருக்கிறது.
சாமி அதே எந்திரிக்கலைன்னு தெரியுதுல, நீங்க வாங்கல ஒரு தடவை.
நான் வாய் வச்சா கடிச்சிருவேன் பேசாம.
வேணாம்.
சாமி அழைச்சிருவோமா அந்த ஆத்தாவை? நார்த்தாமலையில குடியிருக்கக்கூடிய ஆத்தா முத்தாரம்மா வளைச்சு இங்க இருக்கிற சாமியை போல இறக்கி யார் யார் கூட்டத்துல பேய் பிடிச்சிருக்கோ அவங்க உள்ள ஆடி வந்து என்கிட்ட திணறு வாங்குங்க. பிடிச்ச பேய் நொடியெல்லாம் போயிடும். பிடிங்க வந்த நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே இங்கு குடி கொண்டு வாழ்பவரே முத்தாலம்மா.
ஆடிவாரா தேவி ஆடிவாரோ, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, ஓடி வாரா தேவி ஓடி வாரா, திக்கட்டிய கொண்டு ஆடிவாரா.
இறங்கு. ஆடிவாரா ஆடி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா தீச்சட்டியை கொண்டல்லவோ தேடி வாரா. பார்ப்பற பொண்ணு போல பட்டு உடுத்தி அவ பரமல்லைய போல தீயும் கொளுத்தி. பார்ப்பற பொண்ணு போல பட்டு உடுத்தி அவ பரமல்லைய போல கொளுத்தி ஆடுவாரா ஆடுவாரா பந்தினி சட்டி கட்டி ஆடுவாரா. ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ காளியாத்தா குதி ஓட்டு ஆடி வருவாளா. ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ காளியாத்தா குதி ஓட்டு ஆடி வருவாளா.
அடி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
கிளம்பிட்டாளா
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, வெள்ளுக்கு வாச எல்லைய விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, வடக்கு வாச எல்லைய விட்டு கிளம்பிட்டாளா, அவ திருப்புவனோ கோட்டையை விட்டு கிளம்பிட்டாளா, அந்த சிவகங்கை சீமையை விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா. ஓடாய்
இச்சருவா கண்டு ரெண்டு
கொண்ட மேல கொண்ட ஒண்ணு அவுட்டு கொண்ட மேல ஒரு ஆத்தாய் உத்தமியே பத்தினியே ஆத்தா ஓடி வாடி முத்தாரியம்மா, உத்தமியே பத்தினியே ஓடி வாடி முத்தாலம்மா. ஆத்தா
மணப்புறத்து அந்த மணப்புறத்து களி பாரமா மகிமதானே என்று சொல்லி போறமா. அந்த மணப்புறத்து களி பாரமா மகிமதானே என்று சொல்லி போறமா. மணப்புறத்து களி மரமா என்று சொல்லி போறமா.
யாழினி சூழினியே எங்க மகிஷாசுர மர்த்தினியே ஆத்தா வாரியே.
அம்பிகையே ஈஸ்வரியே உன் ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, இவை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலக்காரி. முடுத்தையிலே பகை வரட்டும் முத்துமாரி.
வா, இறங்கி வா. வந்திருக்கிறது யாரு? பேர சொல்றி, யாரு? காளி, நீலி, மொக்கால ஓலி.
சாமியார் இந்த வார்த்தையில மேல சொல்ல சொல்லிச்சு. ஏண்டா
ராமதாசு பேசாம இரு. மணியை கொண்டு வந்து மண்டையை உடைச்சு போடுவேன். ஏய், பிடிச்சிருக்குது யாரு? யாரு?
ரெண்டு சாமியா பிசாசு மாதிரியே தெரியுது.
உங்களுக்கு சாமி மாதிரியே தெரியல, காட்டேரி முனியம்மா மக மாதிரி தெரியுது. விடாதீங்க ஆச்சாரு, அடிங்க.
இந்த
ஐயா, ஆஹா, வாங்கப்பா வாங்கப்பா. என்னப்பா
உட்காருங்களா, உட்காரு,
முத்துராசு நல்லா மண்டி ஓடுறப்பா.
உட்கார போ போத உட்கார போத.
எப்படிப்பா? என்ன போதவரு ஓ மண்டாட்டி காணாமா? உங்க ரெண்டு பேரும் கொண்டாட்டியும் ஊரு மைய போயிருக்காடா? கையில முடிச்சு போடுறாளா? என்னப்பா?
அந்த அந்த ரெண்டுக்கு நீர் கடுப்போ. அந்த
இந்த ரெண்டு பேர்த்த முத மேல கிளக்கணும், அப்பதானே கிளம்பிடும்.
அந்த சாமிக்கு மூணு ஆபரேஷன் பண்ணது.
புடிங்க மாமா, இந்த சாமியை மேல அனுப்பணும். எப்படி தெரியுமா? எப்படிங்க? கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா, வடக்கு வாச எல்லைய விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டானா ஆத்தா, கிளம்பிட்டானா, கிழக்கு ஒரு வாசம் நோக்கி கிளம்பிட்டானா.
உத்தமியே பத்தினியே ஆத்தா ஓடிவாடி முத்தாளம்மா, உத்தமியே பத்தினியே ஓடிவாடி முத்தாளம்மா, கிளம்பிட்டாளா.
ஓடி வாரா தேவி ஓடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, ஆடி வாரா தேவி ஆடி வாரா.
சாமி கிடையாது, ஏதோ ஒரு பேய் வாங்கடி ரெண்டு சக்காத்தி.
ரெண்டுமே ஏற்கனவே ரயில் அடிபட்டு சாமி போயா இருக்கணும்.
ஐயோ
அதான் கண்டா
ஐயோ, யாரு சொல்லு? புடுக்க அடிச்சிருவேன், புடுக்க அடிச்சிருவேன். உன் பொண்டாட்டி கூப்பிடுறா, கூப்பிடுறா பொண்டாட்டிய. இவ பெரிய ஆடுகள் முண்டையா இருக்காடா.
இவன் மூணு பேர் வச்சிருக்காண்டா.
சாமி
குண்டி ஆட்டம்
சாமி நல்லா இருப்ப சாமி. குஞ்சுக்கு நாலு முட்டை கூட கொடுக்குறேன் சாமி.
ஏழாமடா
பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்க பேயை விலைக்கு விடு சாமி.
முத்துராசு, உன் பொண்டாட்டிக்கு பிடிச்ச பெயரை விளக்கணும்டா. உன் பொண்டாட்டி முத படுக்க போடுறா, படுக்க போடுறா.
சாமி
நான் தம்ப போறேன், லூசு கழுதா. படுக்க போடுறா. ஏய், இவனை புடுடா, இவனை புடுடா. அடிக்கிறாடா, கட்டால முண்டை அடிக்கிறாடா. புடுடா அவனை, புடி. உன் பொண்டாட்டி படுக்க போடு.
யாரு எவர்னு விசாரிங்க சாமி.
யாரு வந்திருக்குது? பேரை சொல்லு.
சிலுக்கு சுமிதாடா.
உனக்கு என்ன வேணும்? உன் பேர் என்ன? யார் கொச்சு மகளை சொல்லு பேர. உன் பேர் என்ன? என்னடி ஏன் ஓடு? என்னடா பேர் சொல்லு? பேர் என்ன? உன் பேர் ஊவா? எடுத்து காட்டுறா, ஊ விட்டு போட்டேன். ஏய், நான் பெருசா வச்சிருக்கேன். ஐயோ, மணியை உடைச்சுட்டாடா. ஆனது ரொம்ப நீ கெட்டிக்காரன்டா. சாமியோட மணி வந்து ஓடி ஓடிக்கிறாள். ஓ மணியை சும்மா ஓட்டு போடு.
இந்த இந்த ரெண்டு பேயுமே முதல் ராத்திரி இன்னைக்கு செத்துருக்காளுங்க. அதுக்குதான் அதுக்குதான் அதுலயே மிதிக்கிறாங்க.
ஏய் முத்துராசு, இவன் தாண்டா உன் பொண்டாட்டிக்கு கள்ள புருஷன். தூக்குடா அவனை. பாப்பா, உன் பொண்டாட்டி கிடமாட்டுல விடுறா, அவனுக்கு அதான் லாயக்கு. ஏப்பா
ஆத்தாடி, இது
கிடமாடு செத்து போயிருமா?
என்ன பேயிடா
நாளைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் போய் ஒரு பெரிய வளர்ந்த யானையை கூட்டிட்டு மிதிக்க விடுறான். உனக்கு என்ன வேணும் முதல்ல?
நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பியானா?
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன் சொல்லு.
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பியானா?
என்ன கேட்டாலும் சொல்லி முதல்ல உடம்பு போட்டு போயிரு.
மூணு கொத்த நாரியலை போட்டு அமுக்குறாங்கடா.
கொத்தனார் ஓட்ட அமுக்குறாங்களா? ஏன் மட்டகம் வேணா போட சொல்லு.
நான் தனியா தண்ணிக்கு போகும்போது ரெண்டு பக்கத்து கூட கூட வராங்கடா.
கூட கூட வர்றாங்களா? குண்டி ஆட்டிக்கிட்டே போயிருந்திருப்ப.
முத ராத்திரி எனக்கு செத்தனால எனக்கு முத ராத்திரி கொண்டாடலனா.
முத ராத்திரி கொண்டாடணுமா? அதுக்கு நோத்தா புருஷனை கூட்டி வரதான சக்கரத்து.
சார்? நான் வா, ஏன்ட்ட வா, ஏற்பாடு பண்ணி விடுறேன்.
அப்ப முத ராத்திரி செத்தா
நானும் முதல் ராத்திரி கொண்டாடலாம், ஆளை கூட்டிட்டு வந்து விடுறேன்.
சரி, ரெண்டு பேரும் வாங்க, சமாளிக்கிறேன் வாங்க.
இவனுக்கு ரெண்டு பேரும் முத ராத்திரி செத்துருக்காளுங்க. உங்களை இன்னொரு சங்க அடைக்கிறாண்டா.
ஏண்டா முத்துராசு, இவங்கள சாமியாரே இந்த குத்து குத்துறாளுங்களா? உன்னையெல்லாம் சந்தனத்து குத்திருப்பாங்கடா.
இவளுக்கு ரெண்டு பேரும்
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா, நேத்து ராத்திரி அம்மா போச்சுடி.
இல்ல காஞ்சனா பேயா ரெண்டு.
ஓ முத்துராசு, இவன் ஆள் இருக்கிறப்ப நெஞ்சில் அடிக்கிறானா? ஆள் இருக்கிறப்ப நெஞ்சில் அடிக்கிறான். ஆள் தான் நேரம் எப்படி அடிக்கிறாங்க?
அடிச்சேன்னா செத்துருவாடா.
உன்னை இங்க வா, உதவுரு. உனக்கு எங்க இருந்து வந்திருக்காங்கப்பா?
டேய் வாடா.
என்னடா என்னடா உன் முண்டாட்டி இப்படி பண்றா?
பொண்டாட்டி பொண்டாட்டியில பொண்டாட்டி
இதுக்கெல்லாம் காரணமே நீதான்டா.
சாமி கட்டுனது தெரியாம கட்டிட்டி
உங்களை எதுக்குடா கட்டுன?
டேய் டேய்
ஐயா சாமி, அரே சாமி, என் பொண்டாட்டிய கட்டுன நாளையில என் பொண்டா
டேய், நீ போடா, நீ போடா.
சாமி என் பொண்டாட்டிய கட்டியாந்து எங்க ஆத்தா சொல்லுச்சு, ஆத்தா மருமகளே வலது கால தூக்கி வைன்னு சொல்லுச்சு.
சொல்லுச்சா?
எங்க அப்பனை கொண்டுட்டான்.
இந்த பேய் ஆக்க தெரியுது.
ஏய்,
இதான் குண்டியாட்டி பேய்.
இது யாரு பொண்டாட்டி? ஒரு நாளைக்கு எங்கிட்ட அனுப்புடா.
டேய் வாடா.
நான் சரி பண்றேன். உன் பொண்டாட்டி. ஏய், என் ஆத்மா தான் சொல்றேன்டா. அவன் பொம்பளை கிடையாதுடா, பெரிய ரவுடி முண்டை. ஒன்றை நோட்ட கொண்டிருக்காடா.
நீ வந்துடாதடா, கொன்றுவேன்டா உன்னையும். டேய் டேய்
அவ ஆடலப்பா, எவனோ கவுத்த கட்டி ஆட்டுறியா.
டேய், இவன் தான்டா என் புருஷன். நல்லா பாருடா.
ஏய், கூடு. ஏண்டா அவன் பொண்டாட்டியா? எத்தனை நேரம் வச்சிருந்த?
சாமி
டேய், என் புருஷனா இருந்துட்டு ஏன்டா அப்படி பண்ற?
ஏய், ஆடு கொஞ்சம் பிடிக்கிறானா?
என்ன அடக்கம் வாடி போடி இருக்காது. அடுத்த பொண்டாட்டி அடுத்த பொண்டாட்டி அடுத்த பொண்டாட்டி போய் வாடி போடின்னு சொல்லாதியா சாமி, நல்லா இருப்பியா?
எப்பா
உடுக்க பொண்டாட்டிக்கு இதுக்கு நேரத்தை அடிப்பியாடா நீனு?
இப்ப முத்துராசு, கடைசி ஒரு வாய்ப்பு தர்றேன்.
சாமி
இந்த சாமியார ஊமை குத்தா குத்துறாளுங்க.
ஆமா
உன் பொண்டாட்டிய மூணு பேர் வச்சிருக்காண்டா. என் முடுக்கலாம் அப்படித்தான் அவர் மூடிக்கிட்டு இரு. போனவரு உன் பொண்டாட்டிய மதியானம் ஒருத்தன் மண்டை அமுக்குறியான். மதியானத்துல ஒருத்தன் மண்டை அமுக்குறான்டா. ஆமா, நடுச்சாமத்துல ஒருத்தன் தொண்டை அமுக்குறியான். விடிய காலம் ஒருத்தன் அமுக்குறான்டா, அமுக்குறான்டா.
டேய் டேய், அவன் மண்டைய முக்குறான்.
ஏண்டி எடுவட்டவளே, நீ அதை அமுக்கு அமுக்கு என்னடி என்ன என்ன
ஏய் முத்துராசு, நேர திருப்பூர் ஊட்டி போய் இவளை ஏழு ஊரு அறுத்து ஊரு பத்து ரூபா வித்து போறான்.
சரி, ஒரு பத்து ரூபாய்னா
இவன் தாண்டா ரொம்ப நாளா வச்சிருக்கேன் அவளை.
ஏண்டா நொக்கலாளி, எனக்கு தெரியாம நீ என்ன நொக்கலாளி வச்சிருக்கிறது?
ஏய் உன்னை விட மாட்டேன்டா.
நீங்க எப்ப விட்டுருக்கீங்க? நான் தானே உங்களை விட்டுருக்கேன்.
சாமி, சாமி, நீ வேணாம் வேணாம். உன் பொண்டாட்டி நான் வச்சிருக்கேன்.
டேய், எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா போதவரு. உன் பொண்டாட்டிய மூணு பேரும் அமுக்குறப்ப சந்தேகப்பட்டேன்.
சாமி இங்க வாங்க சாமி, உங்களுக்கு கோடி கோடி புண்ணிய சாமி.
என்னப்பா
எங்க பொண்டாட்டி ரெண்டு
யாரு பொண்டாட்டியா யாரா வச்சுக்கிறது?
ஏ, இவனை யாருமே வச்சுக்கிற மாட்டாங்கடா. ஏன்னா வச்சுக்கிற மூணு நாள் ஒடிச்சிருவாடா சக்கரத்து.
நான் என்ன சாமி வந்தாடா அண்ணே, வயிற்று வலியில ஆடுறதா விளங்காத வலிகளா?
அதுக்கு பெரிய ஆஸ்பத்திரி போய் கூறுகிட்ட முட்டேன்.
சாமி, இவன் வகுத்த வலி வகுத்த வலி அடிக்கடி வகுத்த வலிக்கிறது என்னன்னு தெரியல.
வயிற்று வலினா
எவனோ ஒருத்தன் தங்கியிருக்கான், சென புடிச்சிருக்கான்.
ஒரு
செனை பிடிச்சிருக்காளா?
இல்ல சாமி, ஒரு வேளை
செனை பிடிச்ச டெலிவரியிலிருந்து வயிற்று வலிக்கிறது.
ஒருவேளை கருப்பு கலையுதோ?
கருப்பு கடையிலப்பா முந்தானத்து பப்பாளி பழம் திட்டு அதான அந்த வேலை அவளுக்கு.
அப்படியா சாமி?
முத்துராசு, ஒரு வழியா உன் பொண்டாட்டி இவன் முன்னாடி பிடிச்ச பையன் விரட்டியாச்சு.
சாமி சரி சரிங்க சாமி.
இனிமே உங்களுக்கு பயமே இல்லப்பா. மூணா நாள் மூணா நாள் ஒரு ரெண்டு வாட்டி என்ன கூட்டி வாங்க, வீட்டுல வச்சு ஒரு அந்திகால பூசை ஒண்ணு பண்ணுவோம்.
எப்படி ராத்திரி இல்லையா, பகல்லையா, ராத்திரி இல்லையா?
பூசை பண்ணா கிடுக்குன்னு சரியா போயிருவான். ராத்திரிக்கு ராத்திரி பத்து மணிக்கு உன் பொண்டாட்டி மாடிக்கு வந்தா மூணு பேரும் சேர்ந்து டொங்காசு போட போறதா அர்த்தம்.
ராத்திரி எத்தனை மணிக்கு? மூணு பேரும் சேர்ந்து.
நடுவுல சரவண மட்டும் பூந்து வந்தா அவனுக்கு புள்ள பிறந்துருச்சுன்னு அர்த்தம்.
சாமி, நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், மாவுருண்ட மண்டை மாவுருண்ட மண்டைன்னு சொல்றாங்களே, உங்க மண்டையை பார்த்த உடனே அந்த ஞாபகம் வருது.
ஆமாப்பா, எல்லா பேரும் செம்புடுக்கு கருப்புடுக்குன்றாங்களே, நீ என்னப்பா பிளாஸ்டிக் புடுக்கு வச்சிருக்க?
சரி
சாமி, சாமி, இந்த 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 உடுக்குதான் சாமி இழுத்து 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 அடிக்க நல்லா வரும்.
பார்த்து அடிப்பா டொப்புன்னு தெரிஞ்சிட போகுது புடுக்கு.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான் சாமி.
என் மயம் விட்டது அதை தூங்குறப்ப எடுத்துட்டு வந்துட்டான சட்டம்.
சரிங்க சாமி, சந்தோஷம்.
சரிப்ப சந்தோஷமா போயிட்டு வாங்க, மணியை பிடிங்க, சென்று வருவோம்.
பொண்டாட்டி பொண்டாட்டி. சரிங்க சாமி.
ஆமா, அதனால இது வரைக்கும் பார்த்த மக்களுக்கு ஃபுல்லா நன்றி.
ஆமா
இதோட எங்க பணியை நிறைவு செய்கிறோம்.
ஆமா
ஆமா, இது இருந்தாலும் இவ்வளவு வரைக்கும் கூட்டம் கூடி உட்காந்துருக்கீங்க.
இதோட பணி தொடரும். இனி அடுத்த வருடம் வரும்போது நீ பணி மீண்டும் தொடரும்.
ஏழு புல்லட்டு பொட்டி அத்து புரிவேன்.
ஆ
ஆஹ் சரிக்கிட்டோம். அதனால இதுவரை நாடகத்தை கண்டெடுத்த கிராம பொதுமக்களுக்கு சிறந்த நன்றி.
ஆமா, நன்றி.
நாங்கள் திரும்ப விடைபெற்று.